லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் மட்டன் சூப் வைக்கிறதுக்கு தண்ணி எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பேன். அந்த மட்டன் சூப்பு தான் இப்போ வைக்க போகிறேன். இதுமாரி மட்டன் கூட தக்காளி கொஞ்சம் சேர்த்து வேக வச்சு இந்த பாத்திரத்தில் வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு தட்டி எடுத்துருக்கேன். அதில் அந்த தக்காளி எடுத்து சேர்த்துக்கலாம். இது வந்து கொழுப்பு தனியாக வேக வச்சுருந்தா அந்த தண்ணி இதில் சேர்த்துட்டு இப்போ நமக்கு சூப்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு இதுமாரி எடுத்துக்கலாம். இதில் மிளகு, ஜீரகம்லாம் இதிலே சேர்த்தாச்சு. ஒரு அரை கரண்டி புளி சேர்த்துக்கலாம். அதில் ரொம்ப புளி ஊற்றிடக்கூடாது, புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. தேவையான அளவு உப்பையும் போட்டு ஒரு அரை டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அது மிஸ் ஆகிடுச்சு, அந்த கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சு. கழுவி ஊற்றுனது தான் வருது. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். போட்டு ஒரு 2 வரமிளகா, சோம்பு, பட்டை, கிராம்பு, வெங்காயம், 2 கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து அந்த ரசத்துலேயே சேர்த்துடலாம். அதில் சேர்த்துட்டு கேஸில் அப்படியே இந்த அளவுக்கு கொதி வந்தோடனே நிறுத்திடணும். தனியாக நல்லா கொதிக்க விடக்கூடாது. இந்தமாரி வெள்ளையாக வரப்போ நிறுத்திடலாம். பச்சை கொத்தமல்லியை சேர்த்து இறக்கிட்டாக்கா சூப்பரான மட்டன் சூப்பு ரெடி ஆகிடுச்சு. சும்மா குடிக்கிறதுக்கே நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 3 மலை வெங்காயத்தை இதுமாரி கட் பண்ணி வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். தனியாக எடுத்துக்கலாம். ஒரு 150 நல்லெண்ணெயை ஊற்றி இந்த சிக்கனை அதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் Rayaa's செட்டிநாடு masala வச்சு ஒரு வறுவல் போட்டிருப்பேன். இது வந்து மிக்சியில் அரைச்சி செய்கிற மசாலா. அது ஒரு 15 வரமிளகா, ஒரு இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, ஒரு துண்டு ஏலக்காய், ஒரு தக்காளி சின்னது, கொஞ்சமாக தேங்காய், இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து அந்த மசாலாவை அதில் சேர்த்துட்டு நல்லா சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரே மாதிரியே செஞ்சு சாப்பிடாம இதுமாரி மாற்றி மாற்றி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். விரும்புவாங்க சாப்பிட்றதுக்கு. வெரைட்டியாக கொடுத்தா சாப்பிட நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இதுமாரி மூடிடலாம். ஒரு 20 நிமிஷம் வேகட்டும். அதில் நல்லா வெந்தோடனே இதுமாரி பரட்டி விட்டு தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதை நல்லா வெந்து வந்துருச்சு, வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இந்த வறுத்து வச்ச மலை வெங்காயத்தை மேலால் போட்டு விடணும். இறக்க போகிறப்ப போடணும். இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு 2 பச்சை கொத்தமல்லி இருந்தால் போட்டு இறக்கிட்டாக்கா சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதுமாரி வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சூப்புக்கும் இந்த வறுவலுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.